இங்க இதனால சொல்லன்னா காட்டுக்கு போனோம் பார்.
ஆ காட்டுக்கு போனேன்.
திரௌபதியால ஒவ்வொரு வனத்துல ஒவ்வொருத்தன் தூக்கி போடுவான். சரி, நான் தான் போய் ஆகாத வேலைக்கு ஆளுக்கார பையன் உங்க வீட்டில் நான் தான் போய் காப்பாற்றிடணும் ஒவ்வொருத்தரையும்.
ஒவ்வொருத்தர் வானது ஒவ்வொருத்தர் தூக்கி யாரும் உங்க ஆள் ஆகாத வேலைக்கு ஆள்கார பையன் நீ அப்படி வச்சுக்கிறாங்க.
ஆ ஆ நான் தான் போய் காப்பாற்றிட்டாரணும்.
ஆ எந்த காட்டில் யார் தூக்கி போட்டாங்க?
வாடாப்பா, ஏழாவது அந்த சைன்யம் சிறை எடுத்தானா?
ஆ சைந்தவன் ஏழாவது வேணாம்.
ஆ ஆமாம், ஒரு தொல்லையே கிடையாது அந்த புண்ணியதி.
ஆ
ஐயோ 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 ஐயோ, உலகத்தில் சாதாரண பெண்ணா கூட குடும்பம் பண்ணலாம்.
ஐயோ ஆ சாதாரண பெண்ணா கூட குடும்பம் பண்ணலாம். உலகத்துல குடும்பம் பண்ணலாம்.
சாதாரண பெண்ணா கூட பூதத்தை கூட எவனா குடும்பம் பண்ணுவானா?
பூத்த இது என்னங்க பூத் ஏங்க பூத்தத்தா கூட எங்க குடும்பம் பண்ணுவாங்களா?
அது சாதாரண பூதம் கிடையாது.
ஆ
பொத்த துன்ற பூதத்தா கூட நாங்கள் குடும்பம் பண்ணிங்கிறோம்.
பணத்தை துண்டுற பூதத்தா கூட அப்போ முன்னாடி பணத்தை துண்டு தானே
குடும்பம் பண்ணுறாள் நாங்கள். உன் பொண்டாட்டின்னு அப்படி சாட்டா தங்கள் மனைவின்னு சொல்கிற மரியாதையா?
உங்க. ஆ சரி, தங்கள் மனைவி.
தங்கள் மனைவி உனக்கு எனக்கு பாட்டினாரா?
ஏங்க நீ எப்படி சொன்னாலும் ஏங்க என்ன இப்படி பண்றீங்க?
உங்கள் மனைவி அப்படி சொல்லு.
உங்கள் மனைவி அப்படி சொல்லு.
தங்கள் மனைவின்னா இவன் கூட சேர்க்கிறான் என் கூட்டு பாட்டா.
ஏங்க அவர் தானே சொன்னாரு.
எட்டாவது வானம் ஆளு ஒரு வருஷம் கையாளணும்.
எட்டாவது வேணாம் கையாளணும் திரௌபதிய நெருப்பு.
திரௌபதியை தொட முடியாது, நெருப்பாகும். ஆளு ஒரு வருஷம் கையாளணும்.
கையாளணும்.
என் முறை ஆளுக்கு ஒரு பர்ணகசாலை.
அமுறை பர்ணகசாலை
இந்த பர்ணகசாலையில நல்லா அழகா தூங்கிட்டு இருக்கணும். இவன் அன்றாடம் போற அவளுக்கு இந்த நடு ஜாமத்துல யாரா போய் சாப்பிட்டு வருவாங்களுக்கு நமக்கு தெரியாது.
தூக்கிட்டு இருக்கணும். நடு ஜாமத்தில் தெரியாது.
ஒரு நாள் காடகமே பேரிரைச்சலாக இருக்கிறது.
கானகமே பேரிரைச்சல்.
பேரிரைச்சல், பட்சி கூட்டங்களும் மிருக கூட்டங்களும் ராக்கிரத கூட்டங்களும் அலறி அலறி அப்படியே துடிக்கிறாங்க.
பச்சை கூட்டங்களும் மிருக கூட்டங்களும். ஆமா
ஒரே கர்ஜன காடு.
ஆமா அதோ கதியாவது.
அதோ கதியாவது, அதோ கதியாவது, என்னடா காடே ஒரு எரிச்சலாகுதுன்னு சொல்லிட்டு பின்னால போய் பார்த்தா ஆகாயத்துக்கு பூமிக்கும் ஒரு உருவம்டா.
ஆ ஆ ஆ பின்னால போய் பார்த்தா ஆகாயத்துக்கு பூமிக்கு ஒரு உருவம், ஒரு உருவம் தெரிகிறது.
ஆகாயத்துக்கு பூமிக்கும் ஒரு உருவம் தெரிகிறது. இந்த உருவம் எங்க தான் போகுதுன்னு பின்பாலேயே போறேன் நான்.
பின்னாலே போற
போனா அது எங்க போகுதுன்னு பார்த்தா சுடுகாடு போகுது.
எங்க போகுதுன்னு பார்த்தா சுடுகாடு போகுது, தேடிக்கிட்டு போகுது,
எங்க சுடுகாடு இருக்குதோ தேடிக்கிட்டு போகுது. சுடுகாட்டில் பணம் எரிஞ்சுங்குது.
எரிஞ்சுக்குது.
அந்த பணத்தை ஒரு ஊது ஊதுனா அந்த உருவத்துக்கு அந்த நெருப்பு ஏமாத்த இவ்வளோ தான் நெருப்பாச்சு.
ஆ ஊதுனா ஆமா
தட்டா எதிர் பார்த்தோம் மேலே எழுமிச்சு சூடு ஒரு ஊதுனா தும்பி அடை போச்சு.
எழுமிச்சு. ஆமா
அந்த வெந்தது வேகமாக இருக்குது பணம்.
போனோம்.
அந்த பணத்தை அப்படியே கரங்கரங்கரங்கரங்கரம் முருகு முடுற மாதிரி முடுறாடா எப்பா.
ஆ யாரா
அது நான் சொல்றதுக்கு அந்த உருவண்டா.
உருவம்? ஆ மொல்லுது
கரங்கரங்கரங்கரன்னு மொழுது. பத்தலை பசி அடங்கலை, பொச்சி வச்சுக்குது போனோம்.
அடங்கலை. போனோம்
அது எவ்வளோ நாள் ஆகுது? சீவு ரத்தம் ஒழுகுது.
ஒழுகுது, ஒச்சுது.
பூமி ஒரு உதவ வச்சுது. மேலே எழும்பி சேர்ந்த போனோம்.
போனோம்
அந்த சீவு ரத்தம் ஒழுகுது.
ஒழுகுது.
அந்த பணத்தை பிச்சு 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 சாப்பிட்றாடா எப்பா.
சாப்பிட்றாங்க. ஆ ஆ
சாப்பிட்றா. என்னடா கரமும் இந்த ரெண்டாவது நேரத்தில் பணத்தை சொல்ற பிசேசி வந்து பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அந்த பர்ணகத்தால் இந்த புண்ணியதி கிராலே அந்த பயத்தில் கம்பெனி வந்து படுத்துட்டேன்.
ஆ ஆமாம் படுத்துட்டேன். ஆ வர்றான்.
மறுநாள் அதே நடு ஜாமம்.
ஆ ஆ.
அதே மறுநாள் நடி ஜாமம் எழுந்து போ சுடுகாட்டுக்கு.
ஜாமம். ஆ. ஆ, போது சுடுகாட்டுக்கு.
என்னது? தேடும் போது பசிக்கு எதுவும் கிடைக்கல.
கிடைக்கல.
பசி வந்தால் 10 பறந்தோடுமா.
ஆமா.
பசி வந்தால் தான் மனுஷனுக்கு கோபம் வரும்.
கோபம் வரும்.
அப்போ மாலையிட்ட மணாளர்கள் என்று நினையாமல் இன்று பசிக்கு நம்ம பாண்டவர் தான் ஏற பாண்டவர் இருக்காங்க இல்லையா, அவங்க 5 பேர் நம்ம சாப்பிடணும்னு வரா இந்த புண்ணியவதி.
ஆ. நினையாமல் இற. ஆமா. வர்றாங்க. புண்ணியவதி.
பகவான் அதுக்குள்ள பார்த்தாரு, வந்ததுடா தீம்பு பாண்டவருக்குன்னு சொல்லிட்டு அங்கிருந்து வராங்க.
திரும்பு சொல்லு. வர்றாங்க.
என்னது வராங்க?
வராங்க. ஆ.
வரார் பீமா வாடா, ஒரு அதிசயத்தை காட்டுறேன், ஒரு அதிசயத்தை காட்டுறேன் தட்டுறார்.
வரார். பீமா ஒரு அதிசயத்தை காட்டுறேன். தட்டுறார்.
என்ன என் மாமான்னு கண்ணை தொடச்சின்னு வரேன் வரேன்.
கண்ணு தொடச்சிக்கின்னு வர. ஆ.
வந்தா ஒரு அதிசயத்தை காட்டுற வாயான்னார்.
ஆ. ஆ.
என்ன அதிசயம்? அதை பார், ஒரு உருவம் தெரிகிறது.
அதோ பார், உருவம் தருகிறத யார்?
யார் யார் என்று காட்டுறாரு.
ஆ.
ஆகாயத்துக்கு பூமிங்குது அந்த உருவம்.
அந்த உருவம் ஆகாயத்துக்கு பூமி கிடைக்குது.
ஆகாயத்துக்கு பூமிங்குது அந்த உருவம்.
ஆ.
என்னையோ இவ்வளோ பிரம்மாண்டமா இருக்குது, அது யார் யா ஒன்றும் புரியலையே அப்படின்னு கேட்டா, டேய் அவ சாதாரண கிடையாது, சக்தி அம்சம் 108, 108 அம்சத்திலே சிறந்த அம்சம் நெருப்புல வந்த திரௌபதி.
இவ்வளவு பிரம்மாண்டமாகுது, யார் யா ஒண்ணும் புரியலையே கேட்டா. ஓ, சாதாரண கிடையாது. 108 சிறந்த அம்சம் திரௌபதன்.
உங்களை மாலையிட்டாலே உங்கள் மனைவிட திரௌபதடா சொன்ன உடனே ஐயோ இவ்வளவு காலமா பொணத்தை துண்டுகளா கூட நாம் குடும்பம் பண்ணிக்கிறோம், பணத்தை
திரௌபதன் சொல்றாரு. ஐயோ, ஆமா, குழந்தை துண்டுங்களா குடும்பம் பண்ணிக்கிறோம்.
குடும்பம் பண்றோம் அப்படின்னு வேதனைப்பட்டு, ஐயோ எங்களை எப்படின்னா காப்பாத்தியா, ஏன் வரா, உங்களை சாப்பிட்றதுக்கு வரா, சாப்பிட்றதுக்கு வரா,
ஆ. வேதனைப்பட்டு சாப்பிட்றதுக்கு வரா. ஆ.
எப்படின்னா நீ தான் காப்பாற்றணும்.
அப்படின்னு கேக்குறீங்க.
மொத்த பேர் தூக்கி ஒரு பர்ணசாலை போடு, ஒரு பர்ணசாலை போட்டு எத்துமா மொத்த பேர் ஒரு பர்ணசாலை போட்டாச்சு.
போடு போடு. ஒரு பணம் தள்ள போட்ட வாங்கு.
சத்திய வாக்கு வாங்கு. அம்மா நீ யார் என்று எங்களுக்கு இவ்வளவு நாளா தெரியாது, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகின்னு தெரியாது.
அம்மா தெரியாது தெரியாது.
பாரு அந்த பூமியிலே ஐவர் ராஜாக்கள் உயிரோடு இருக்கும் வரையிலும் என் உயிருக்கு நீ தான் பாதுகாப்பா இருக்கணும்.
ஆ. வரையலாம். பாதுகாப்பா இருக்கணும், பாதுகாப்பா இருக்கணும்.
என்னது பாதுகாப்பா இருக்கணும்.
ஆ.
சத்திய வாக்கு கொடுத்தா உள்ள விடு, இல்ல விடாத.
வீடு விடாத.
உனக்கு தெரிஞ்ச ரகசியம் உனக்கு தெரிஞ்சு போட்டோம், அவன் சபத்தை நிறைவேற போட்டோம்.
போட்டோம், சபதம் நிர்வாகம் போட்டோம்.
நான் என்ன பண்ண, மொத்த பேர் தூக்கி போட்டு பர்ண சாலையில் அந்த படல் கதவு தானே, படல் கதவு சாத்தி விட்டு தீபாவளிக்காரர் இருக்கும் எப்படி ஓதிட்டு இருக்கும்.
ஆ. போட்டு. ஆ. படல் கதவு சாத்தி விட்டு ஓதிரி பிடி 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 பிடி.
3 மணிக்கு வைப்பாங்களோ கத்தி கழுத்துல
கழுத்துல 3 மணிக்கு வைக்கிறாங்களோ, 4 மணிக்கு வைக்கிறாங்களோ, இல்ல 12 மணில வச்சிடுறாங்களோ.
அப்படின்னு ஒதுறீங்கிறேன்.
ஒதுறீங்கிற.
ஏன்னா சத்தியத்துக்கு கட்டுப்பாடு தெய்வமா தான் சத்தியத்துக்கு கட்டுப்படும்.
ஆ. சத்தியத்தை கட்டுப்பாடு தேவை பார்த்தா சத்தியத்தை கட்டுப்பாடும்.
சத்தியத்துக்கு கட்டுப்படாத தெய்வம் இப்போ கூட ஊருங்களை திருநா பண்ணுவாங்க.
ஆமா ஆமாங்க.
ஒவ்வொரு தெய்வம் வந்து ரெண்டாம் தெய்வம் ஊருங்களில் பம்பு எடுத்து வெளிப்பாங்க.
ஆமா.
கோய்தா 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 கோய்தான்னு ஆடும்.